நித்திய ஜீவனை அடைவதற்கு என்ன வழி என்று சொல்லி பலவிதமான சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அருமையான சகோதர சகோதரிகளே, நித்திய ஜீவனாவது ஒன்றாவது, நான் இந்த உலகத்தில் நல்லபடியாக வாழணும், அது நித்திய ஜீவன் ஒன்று இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு வாழக்கூடியவர்கள் இன்றைக்கு எத்தனையோ சகோதர சகோதரிகள், மனிதர்கள், மனுஷிகள் இருந்து கொண்டிருக்கிறார். அருமையான சகோதர சகோதரிகள், வாலிப தம்பி தங்கைமார்களே, பெரியோர்களே, முதியோர்களே, ஆமே, நம்முடைய ஆண்டவராகிய யெகோவா தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை ஆமே நீங்கள் விசுவாசிக்கும்படியும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவன். ஆமென். இந்த உலகத்தில் எத்தனை நாமங்கள், எத்தனை பேர்கள் இருக்கலாம், ஆனால் நம்மளை பரலோகத்திற்கு அமேன் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரே வல்லமையுடைய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தான். அமேன். அப்படிப்பட்ட அந்த வல்லமையுள்ள கடவுள் சொல்கிறார், அமே தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும், விசுவாசித்து அவருடைய நாமத்தினால் நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை இந்த நாளில் பெற்றுக்கொள்ள ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. ஆமென்.